Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை எபிரேயர் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்கு உள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நாம் நம்பிக்கை பண்ணுகிற நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசிரியர் ஆசாரியருமாய் இருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். அன்பு தேவப்பிள்ளை, இந்த அருமையான வேளையிலும் நம்ம ஆண்டவரை பார்க்காம இந்த உலகத்துல எல்லாரும் இப்படிதான் இருப்பான். பாருங்க, ஒரு சாப்பாடு சாதம் பொங்குறாங்க பானையில, கிச்சன்ல சாப்பாடை பொங்கும் போது ஒரு பானையில உள்ள சாப்பாடை எல்லாம் இது நல்லா வெந்திருக்கா வேகலையான்னு சொல்றதுக்கு ஒவ்வொரு சாப்பாடையும் ஒண்ணு ஒண்ணா பிதுக்கி பார்ப்பாங்க. இல்ல, ஒண்ணுதான் பிதுக்கி பார்ப்பாங்க, அப்படிதானே. ஆனா இந்த நாட்களை பாருங்க, ஒரு ஆளு தப்பு செய்யறதுனால, அந்த ஒரு ஆள் தப்பு பண்ணனால ஒரு பானை சோத்துக்கு ஒண்ணு பிதுக்கி பார்த்தா போதும்னு சொல்லி நீங்க ஏதோ ஒரு நல்ல பிள்ளைங்களா இருக்க, உங்க குடும்பத்துல எத்தனை பேர் இருக்காங்க, நன்மை நல்லதான் செய்யறீங்க. ஆனா ஒரு குடும்பத்துல ஒரு ஆள் தப்பு பண்ணா எல்லாரும் இப்படிதான் இருப்பாங்க அப்படி சொல்ல முடியுதா? உங்களுக்கு நான்கு பிள்ளை இருக்கு, இல்ல நீங்க உங்க அம்மா அப்பா தாத்தா பாட்டி யாரோ இருக்கீங்க, உங்க குடும்பத்துல யாரோ ரெண்டு பிள்ளைங்களோ ஒரு பிள்ளையோ நான் எத்தனையோ இருக்காங்க. அதுல ஒரு பிள்ளை தப்பு பண்ணா மீதி மூணு தப்பு பண்ணாத பிள்ளைங்களா இருக்கும். அந்த ஒரு பிள்ளைய வச்சு எல்லா பிள்ளைங்களும் அப்படி இருக்குமா? யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்றீங்க, ஒரு இடத்துல வேலை செஞ்சிருக்கீங்க. அந்த வேலையில யாரோ சிலர் செய்யற தப்புனால அங்க அங்க தப்பு பண்ணாதவங்க இல்லாமலா இருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, நிறைய இடங்கள்ல லஞ்சம் வாங்குறாங்கன்னு சொல்றாங்க. அஹ் லஞ்சம் வாங்குறாங்க. அதை லஞ்சம் வாங்காத டிபார்ட்மெண்ட் எத்தனையோ பேர் இருக்காங்க, அதெல்லாம் தெரியுது இல்ல. ஆனா எல்லா மக்களும் எல்லாரும் செய்யறது நானும் செய்வேன் அப்படின்னு இல்லை தேவப்பிள்ளை. நம்ம இருக்கிற இடத்துல நம்ம உண்மையா இருப்போம். ஒரு தெருவுலையோ ஒரு இடத்துலயோ ஒரு ஒரு மாநிலத்திலயோ மாவட்டத்திலயோ எங்கேயோ இருக்கிறீங்க, இருக்கிறத நீங்க எந்த வேலையை செஞ்சாலும் நீங்க செய்கிற வேலையை உண்மையா செய்யுங்க. ஹல்லேலூயா. ஏசப்பாவுக்கு நம்ம செய்கிறது உண்மையா செய்தாதான் அவருக்கு பிடிக்கும். ஹல்லேலூயா. அதான் ஆண்டவர். ஏன்னா அவர் பரிசுத்தம் இல்லாமல் தேவனை ஒருவனும் தரிசிக்க முடியாது. அவர் சொல்றாரு, இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்கு உள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே. பரம அழைப்புனா இன்னும் மரித்தால் எவிட செல்லும்? இந்த இரவு இந்த பகல் எப்ப நம்ம செத்து போனாலும் பரலோகத்துக்கு போவோமா? நம்ம நல்லதை செஞ்சோம்னா பரலோகத்துக்கு போவோம், தீமையானதை செஞ்சா நரகத்துக்கு போவோம். ரெண்டு ஆப்ஷன் தான் நமக்கு இருக்கு. அப்போ அந்த வசனம் சொல்றது, இப்படி இப்படி இருக்க பரம அழைப்புக்கு நம்ம பரலோக பரதேசிகள். இந்த உலகத்துல பரலோகத்துக்கு போனா இந்த உலகத்துல ஒருவேளை செழிப்பா இல்லாம இருந்தாலும் கூட பரலோகத்துக்கு நமக்கு ஒரு செழிப்பு இருக்கு. நம்ம இங்கேயும் செழிப்பா இருப்போம், அங்கேயும் செழிப்பா இருக்குன்னு சொல்ல முடியாது. நான் சில நேரம் சொல்லியிருப்பேன், ஆட்டுக்கும் எப்படி என்ன சொல்லுங்க, ஆட்டுக்கும் கழுதைக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆடை தீபாவளி கிறிஸ்துமஸ் வந்தா வெட்டி சாப்பிடுவோம், அதே இது வேற ஒரு ஃபங்க்ஷன் வந்தா சாப்பிடுவோம். ஆனா கழுதை என்ன செய்வாங்க, பொதி சுமக்க தான் அந்த காலத்துல வச்சிருப்பாங்க. அது லைஃப் லாங் கழுதை என்ன செய்யும், பொதி சுமந்து அந்த ஓனருக்கு கீழ்ப்படிந்து பொதியை சுமந்துட்டே இருக்கும். இந்த நிலைமை தான் உண்மையான வாழ்க்கைக்கு. ஒருவேளை நம்ம உயர்ந்த நிலைமையில இருக்கலாம் ஆண்டவர் பிள்ளைகள், இது எளிமையான கீழே நிலைமை நம்மளுக்கு அன்றாட கஷ்டப்படுகிற குடும்பத்துல இருந்தாலும் இருக்கலாம். ஆனாலும் ஆண்டவர் பிள்ளைகள் எந்த நிலைமையில கஷ்டப்பட்டாலும் இந்த கழுதையை போல ஆண்டவர் என்ன செய்யறாரு? இந்த உலகத்துல இருக்கிற வரை நமக்கு எவ்வளவு கஷ்டங்கள், பாடுகள், எவ்வளவு பொதி சுமக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாலும், எவ்வளவு உபத்திரவங்கள் இருந்தாலும் அதை சுமந்து நம்ம கடமையை நிறைவேற்றி நம்ம பரலோகத்துக்கு போகணும். ஆனா இந்த உலகத்துல நம்ம கொழுத்து நல்ல கொழுப்பா இருக்கிறாங்கன்னா அடிச்சு போய் என்ன செய்வாங்க? சாப்பிடுவாங்க. ஒரு ஃபங்க்ஷன் வந்தோன்னா ஆடை என்ன செய்வாங்க? அடிச்சு வெட்டி கொண்டு சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இந்த உலகத்திலேயே நம்ம நரகத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அதனால இந்த உலகத்துல எவ்வளவு பாடுகள், உபத்திரவங்கள், பிரச்சனைகள், வியாதிகள், என்ன எப்பேற்பட்ட காரியங்களை சம்பவிச்சாலும் நம்ம இந்த மத்தியிலும், வியாதியின் மத்தியிலும், வேதனையின் மத்தியிலும், கண்ணீரின் மத்தியிலும், யார் நம்மளை புரிஞ்சுக்கூடலையா புரிஞ்சுக்கூட இல்லையா அந்த மத்தியிலும் நம்ம உண்மை உள்ளவரா இருப்போம். எல்லாரும் பொய் சொல்லுவாங்க. ஒரு பொய் சொன்னா ஒன்பது பொய் சொல்லணும். அப்ப என்ன செய்யணும்? எல்லாரும் பொய் சொன்னா பொய் பொய் சொல்லிட்டு போடு. நம்ம உண்மையை சொல்லனால நம்மளை எங்களை இங்கிருந்து ஒரு டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம், வேற இடத்துல மாத்தலாம். நம்மளுக்குள்ள நண்பர்களை இவன் எப்பவும் உண்மையை தான் சொல்லுவான், இவன் நமக்கு தேவையில்லை, நம்மளை ஒதுக்கலாம். அப்படிப்பட்ட நண்பர்கள் நமக்கு தேவையே இல்லை. ஹல்லேலூயா. இவங்கெல்லாம் எப்படி பண்ணிங்க பத்து கூட்டமா வரும். ஆனா ஏசப்பா பிள்ளை எப்படி சிங்கம் மாதிரி. ஹல்லேலூயா. ஒரு காட்டுக்கு சிங்கம் ஒண்ணு, அந்த சிங்கம் கர்ச்சிச்சுன்னா ஒரு காட்டுக்கே சப்தம் கேட்கும். சிங்கத்துக்கு எந்த மிருகத்துக்கு உணவு கிடைக்கலாட்டியும் சிங்கத்துக்கு கூட்டி பட்டினியே கிடைக்காது. ஹல்லேலூயா. அப்படியே பட்டினி கிடந்தாலும் ஆண்டவர் நம்புற பிள்ளைகளுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. உலகத்துல எல்லா சூழ்நிலையும் அனுபவிக்க வேண்டியிருக்கும். எவ்வளவு பெரிய மகா சிங்கத்துக்கும் பட்டினி வரதான் செய்யும். ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, அதனால இந்த உலகத்துல இருக்கிற வரை நம்மளுக்கு ஒரு உப எவ்வளவு உபத்திரம் வந்தாலும் அதை தாங்கிட்டு நம்ம கடந்து சென்றுட்டோம்னா நம்ம பரலோகத்துக்கு போவோம். அது இல்லாம நம்ம இந்த உலகத்திலே நான் செழிப்பா வாழணும் செழிப்பா வாழணும்னு சொல்லிட்டு இருந்தேன்னா செழிப்பா வாழ்றது இந்த உலகத்தோட இது இல்ல, பரலோகங்கிறது ஒண்ணு நமக்கு இல்லாம ஆயிரும். ஆனா இருக்கிற நாள் வரை நம்மளால முடிந்தால் என்ன செய்யணும்? எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரலோகத்துக்கு போகணும். அந்த வசனம் திருப்பி பாருங்க. இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்கு உள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கையிடுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசிரியருமா ஆசாரியருமா இருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். ஏசப்பா என்னன்னா, அந்த உலகத்துல எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும், பாடுகள் வந்தாலும், உபத்திரம் வந்தாலும் மக்களை நீங்க வந்து தவறான பாதையில போவாதீங்க. அது நம்மளுக்கு உபதேசம் பண்ணிட்டாரு. எது பொய் சொல்லக்கூடாது, களவு செய்யக்கூடாது, அடுத்தவங்களுக்கு வேண்டாம், நமக்கு கிடைக்கிற வருமானம் போதும், முடிஞ்சா நம்ம கஷ்டப்படுற அந்த கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது முடிந்தா மற்றவங்களுக்கு உதவி செய்வோம், மற்றவங்களுக்கு புடுங்கி சாப்பிட வேண்டாம் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரா இல்லையா? அப்படி இருக்கும்போது நம்ம ஏசப்பா முன்மாதிரியா நடக்கிறாரு. நம்மளை படைத்த ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளுக்காக நமக்காக என்ன செய்யறாரு? தன்னுடைய ஜீவனையே கொடுக்கிறார். யாருக்கு அந்த ஜீவன் கொடுக்கணும் அவசியம் உண்டா? இல்லவே இல்லை. ஏன்னா நம்ம படைத்த நம்ம தாயும் தகப்பனுமா இருக்கிறோம்னா நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு ஆபத்து வந்துருச்சு, ஒரு கிட்னியை நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும். யாரு கொடுப்பா? ஒரு நல்ல தாய் தகப்பன் என்ன செய்வாங்க? நான் ஜீவனோடு இல்லைன்னா ஒண்ணு இல்லை, என் பிள்ளை வாழணும்னு சொல்லி ஒரு கிட்னியை என்ன செய்யறாங்க? அவங்களுக்கு ஷேர் பண்றாங்க. செட் ஆயிடுச்சுன்னா ஒரு பிள்ளைக்குன்னா அப்படித்தானே? அப்போ நம்ம உலகத்துல உள்ள அந்த ஒரு தகப்பனோ தாய்க்கோ இவ்வளவு சிநேகம் அன்பு இருந்துச்சுன்னா நம்மளை படைத்த ஆண்டவர் ஒருவரும் நரகத்துக்கு போகக்கூடாது. ஒரு இந்த எவ்வளவு தப்பு செஞ்சாலும் அவ எப்படிப்பட்ட ஒரு மனுஷனோ மனுஷியோ எவ்வளவு மோசமா இருந்தாலும் அந்த பிள்ளைகளையும் நான் தானே படைத்தேன். அப்ப அவங்க செய்யற பாவத்துக்கும் சாபத்துக்கும் அவங்க பாவத்தெல்லாம் கழுகுறதுக்கு பரிசுத்த ரத்தம் ஏன்டதான் இருக்கு. படைத்த நான் தானே, ஆஹ் என் பிள்ளைன்னா ஏன் என் பிள்ளைன்னா என்ன செய்யும்? என் பிள்ளைக்கு நான் என்ன செய்வேன்? நான் தான் என் பிள்ளைக்காக பொறுப்பெடுக்க முடியும். அப்ப நம்ம எல்லாரையும் படைத்த தேவன் நமக்காக பொறுப்பெடுக்கணுமா இல்லையா? நம்ம பாவங்களுக்கு, நம்ம பிள்ளைகளுக்கு பாவங்களுக்கு, சாபங்களுக்காக அவரு சிலுவை சுமந்து அவருக்கு பரிசுத்தத்தை கழுகி இந்த நாட்கள் என்ன செஞ்சிருக்கிறாரு? நம்ம எவ்வளவு பாவம் செய்திருந்தாலும் ஆண்டவரே செய்த பாவத்தை திருப்பி திருப்பி செய்யாதபடி எனக்கு உணர்வடையக்கூடிய இருதயத்தை கொடுங்க ஆண்டவரே சொல்லி நம்ம அதிகாலையில நான்கு மணிக்கு அஞ்சு மணிக்கு எந்திரி ஜெபிக்கும் போது நம்ம எப்பேற்பட்ட பாவம் செஞ்சிருந்தாலும் நம்ம உடம்பு என்ன செய்யணும், மீன் படைக்கிற மாதிரி துடிக்கிற மாதிரி, ஐயோ இதெல்லாம் செஞ்சிட்டோமே, சின்ன வயசுல இருந்தே செஞ்சிட்டோம், ஆனா நம்ம அறியாம தான் செஞ்சோம், துணிஞ்சு செய்யலையே. அப்படி செய்யும் போது இனி செய்யக்கூடாது. நம்ம இப்ப ஐம்பது வயசா இருக்கலாம், அறுபதோ எழுபதோ எண்பதோ, இனி நீ பாவம் செய்த ஒரு விபச்சார ஸ்திரீக்கே ஆண்டவர் சொல்றாரு, இனி விபச்சாரம் செய்யாத. விபச்சாரம் செய்யறவங்க எல்லாம் நீதிமான்கள் நான் சொல்லல தேவ பிள்ளை, பணம் நிறைய பணம் இருக்குது, ஆனா அவங்க விபச்சாரம் செஞ்சா தப்பு. அதே இது ரெண்டு பிள்ளைக்கு தாய், மூணு பிள்ளைக்கு தாய், புருஷன் இல்லை, யாருமே இல்லை, போற இடத்துல எல்லாம் அவங்கள மிஸ்யூஸ் பண்ணி தவறு பண்ணிட்டாங்க, அவங்கள விபச்சாரிய மாதிரி ஆக்கிட்டாங்க, இனி வருமானம் இல்லை, எங்க போனாலும் தவறா பண்றாங்க. அவங்க ஒரு இப்படி சில காரியங்களை மாட்டியிருப்பாங்க, அவங்க அறியாம செஞ்சுட்டாங்க. தான் பிள்ளைய வளர்க்கறதுக்கு வழி இல்லாம சொந்த பந்தங்கள்லாம் என்ன செய்வாங்க, நான் இந்த மதம், இந்த கலர், இந்த ஜாதி, இந்த என்ன சொல்றோம்லாம் என்ன செய்வான், அவங்கள மிஸ்யூஸ் பண்ண பார்ப்பான். ஆனா அவங்க வாழ்க்கையை மறுபடியும் அவங்களை கட்டி எழுப்பணும். அந்த குடும்பம் பாவம், இந்த தவறான தொழில இருக்கு, அதுக்கு என்ன செய்யணும், ஏதாச்சும் உதவி செய்யணும். யாராச்சும் போவாங்களா? போகவே மாட்டாங்களே. ஆனால் அந்த சகோதரி தவறு தெரியாதரமா ஏதோ ஒரு சபைக்கு போய் இனி பாவம் செய்யாத, விபச்சாரம் செய்யாதுன்னு பைபிள் போட்டிருக்குன்னு சொல்லி உணர்வடைஞ்சு அவங்க தெரிஞ்சிட்டாங்கன்னா, ஐயோ மதம் மாற்றி விட்டார்கள், அவங்களுக்கு பிரியாணி கொடுத்து விட்டார்கள், ஆயிரம் கோடி ரூபாய் வெளிநாட்டிலிருந்து பணம் வந்து விட்டது என்று குறை சொல்றதுக்கு நம்ம மார்க்கத்தார் நிறைய பேர் இருக்கிறாங்க தேவ பிள்ளை. அதனால மனுஷனை பார்க்காதீங்க. மனுஷன் என்னைக்குமே நமக்கு நல்லது செய்வான்னு சொன்னா பத்து பர்சன்டேஜ் தான். ஒருவேளை ஒரு ஓனருக்கு கீழே வேலை செஞ்சா அவங்க ஏதாச்சும் செய்வாங்க, இல்ல ஏதோ ஒரு காரியத்துல நான் இருக்கேன்னு சொல்றவங்க ஏதாவது கொஞ்சம் செய்வாங்க. ஆனா எல்லாரும் செய்ய மாட்டாங்க. நம்மளை தவறான முறையில பயன்படுத்துறதுக்கு இந்த உலகம், டீனேஜா இருந்தாலும் சிறு குழந்தைகளா இருந்தாலும் அவங்களையும் மிஸ்யூஸ் பண்றதுக்கு தான் இந்த உலகம் நைன்டி பர்சன்டேஜ் இருக்கு. நீங்க அதனால நீங்க செய்யறதுல உண்மையா இருங்க. உங்க பிள்ளைங்களை போல மற்றவங்க பிள்ளைங்களை நினைங்க. உங்க குடும்பத்தை போல, உங்க சகோதரி போல, உங்க அம்மாவை போல, உங்க தாத்தா பாட்டியை போல, உங்க ஆச்சி பாட்டி தாத்தாவை போல, உங்க குடும்பத்தாரை போல, உங்க சகோதரி, உங்க மனைவி போல எல்லாரும் ஒரே மாதிரி நினைங்க. மற்றவங்களுக்கு விரோதமா நீங்க எழும்பவே மாட்டீங்க. நீங்க யாருக்கு பிள்ளைங்க மாறுவீங்க? ஏசப்பா பிள்ளைங்க மாறுவீங்க. அதான் ஆண்டவர் சொல்றாரு, இப்படி இருக்க பர பரம அழைப்புக்கு பந்தய போற வைகுண்டம் போகணும், பரலோகம் போகணுமா? நரகத்துக்கு போகாம பரலோகம் போகணும்னா எங்க போகணும்? ஆண்டவர் நோக்கி பார்க்கணும். ஏசப்பா ஒருவர் கூட ஒரு துன்மார்க்கன் இருக்கணும் கூட நரகத்து போது என்னுடைய சித்தம் இல்லைங்கிறாரு. நமக்கு நாலு பிள்ளை ரெண்டு பிள்ளைன்னா ரெண்டு பிள்ளையும் எவ்வளவு தப்பு பண்ணாலும் அந்த பிள்ளையும் எப்படியாச்சும் நல்ல நிலைமையில கொண்டு போகணுமேங்கிற இருதயம் தான் ஒரு நல்ல தாய் தகப்பனு இருக்கும். அப்ப ஒரு உலகத்துல தாய் தகப்பனா இருக்க நமக்கே இப்படி இருந்தா நம்மளை படைத்த ஆண்டவருக்கு எப்படி இருக்கும்? அவ்வளவு பரிசுத்தமான தேவனை நம்ம வணங்குற நம்ம எப்படி இருக்கணும்? ஒவ்வொரு நாளும் எவ்வளவு தப்பு செய்யறதுனால ஆண்டவரே மன்னிங்க, திரும்பி அதை செய்யக்கூடாது அப்படின்னு ஜெபிக்க ஜெபிக்க இயேசு என்ன செய்றாரு? பரம அழைப்புக்கு, பரலோகத்துக்கு, வைகுண்டத்துக்கு ஆண்டவர் என்ன செய்றாரு? நம்மளை அங்க கொண்டு போறாரு. நான் அந்த ஆண்டவர் சமுதாயம் ஜெபிப்போமா?
என்ன சொல்லி ஜெபிக்க போறோம்? ஆண்டவரே, உம்முடைய பிள்ளையா என்ன மாத்துங்க, உம்முடைய ராஜ்யத்துக்கு நான் தகுதி உள்ளவனாக மாறணும். என்னிடத்துல என்ன தப்பு இருந்தாலும், குற்றம் இருந்தாலும், குறைவு இருந்தாலும் அதை மன்னித்து செய்த பாவத்தை திருப்பி செய்யாதபடி என்னை உணர்வடை செய்யுங்கப்பா. நம்ம இருதயத்தை ஒரு தப்பு செய்யும் போது, ஐயோ என் சிந்தனைக்குள்ள வருது, என் சிந்தனையில இது செய்யலாட்டி தூக்கம் வரலையே, இந்த காரியம் செய்யலாட்டி எனக்கு உறக்கம் வர மாட்டுதே, இந்த சில எனக்கு சில பிடித்தமான ஆகாரம் இது சாப்பிடாட்டி எனக்கு வித்தியாசமா உணர்வு இருக்கு அப்படி நினைக்காதீங்க. ஹல்லேலூயா. எது இருந்தாலும் இல்லாட்டியும் நம்மளால வாழ முடியும். தேவன் நமக்கு உயிரை கொடுத்துருக்காரு. இந்த உயிர் இருக்கிற வரை நமக்கு எல்லாமே உண்டு. செத்த போன பிறகு செத்து போன பிறகு அது நாயா இருந்தாலும், மனுஷனா இருந்தாலும், சிங்கமா இருந்தாலும், எவ்வளவு பெரிய மிருக ஆணையா இருந்தாலும் அதுக்கு வேல்யூவே இல்லை. செத்தது செத்ததுக்கு செத்த யானைக்கு மேல ஒரு சின்ன கோழி போய் ஏறி இருந்தோன்னே கோழி பெரிய யானைக்கு மேல ஆக முடியுமா? முடியாது. ஆனா செத்து போச்சு. செத்து போன பிறகு நமக்கு ஒரு வேல்யூ உள்ளது பிள்ளை. அதனால இருக்கிற வரை நம்ம கொண்டு யாருக்கும் பிரயோஜனம் பண்ணா நல்ல காரியத்துக்காக அதுக்கு யோசிப்போம். நீ ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் இயேசுப்பா உம்முடைய சித்தம் திட்டத்தை இந்த தேவ இந்த செய்தி கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும் உம்முடைய சித்தம் திட்டத்தை நிறைவேற்றுங்கப்பா. பரம அழைப்புக்கு பங்கு உள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரே, நம்ம அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலனாகிய ஆண்டவர் கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள் சொன்னியப்பா. உம்மை போல பரிசுத்தம் உள்ளவர்களாக நாங்கள் மாற ஆண்டவரே, அறிந்தும் அறிந்தும் அறியாமலும் துணிகரமாக செய்கிற எல்லா பாவத்தையும் ஆண்டவர் மன்னிக்கிற தகப்பன், இந்த நாட்கள்ல இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில எவ்வளவு துணிகரமான காரியங்கள் இருந்தாலும் ஒரு விசை மன்னித்து ஆண்டவர் உணர்வடையக்கூடிய இருதயத்தை கொடுங்கப்பா. ஆண்டவர் தேவையில்லாத சிந்தனைக்கு ஆட்கொள்ளாதபடி உம்மை பரிசுத்தமாக வாழ, உம்முடைய ராஜ்யத்துக்கு செல்ல ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் இரவு தூங்கும் போது ஆண்டவரே, நான் இந்த இரவு கிடந்து தூங்கு உறங்கும் போது, ஆனால் தூங்கும் போது நான் மரித்தால் செத்து போனால் நான் நரகத்திற்கு அல்ல பரலோகத்துக்கு போக வேண்டாம் ஆண்டவரே, நரகத்துக்கு போகாதபடி என்னை காத்துக் கொள்ளுங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்க, பரலோக ராஜ்யம் செல்ல என்னை ஆயத்தப்படுத்துங்கப்பான்னு சொல்லி ஆண்டவரே இந்த பிள்ளைகள் ஜெபித்துட்டு தூங்குவதை செய்யுங்க. இந்த பிள்ளைகளை வாழ்க்கையில குற்றங்கள் மன்னிப்பீராக, குறைவுகளை நிறைவாக்குங்க, ஆசீர்வதிப்பீராக. இந்த பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் உயர்த்துவதற்கு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆச்சா. ஆவியான கிருபை செய்வீர்கள். இந்த ஆண்டவர் இந்த செய்தியை பார்த்து கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் வாழ்க்கையும் மறு மலர்ச்சி உண்டாக்கி மேன்மைப்படுத்துவீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.